கருத்திருண்டு மழை பொழிகின்ற வேளையிலே ந- நடு நிசி வேளையில வந்து கிருஷ்ணனுடைய ஜனனம். ஆனந்த தனோ ஹரே நனுப்புரா அப்படின்னு ப- பட்டத்திரி ஆரம்பிச்சு ஆனந்த ரூப பகவன் ஐ தேவதாரே, ஆனந்தம் என்கின்ற ஒரு வார்த்தை வந்து ரூபமா கொண்டிருக்குன்னா கிருஷ்ணா அது நீதான் என்றார். அந்த அளவுக்கு ஆனந்தம்னா கிருஷ்ணன் சௌசீல்யம் சௌலபியம்னு அந்த ஒரு அடைமொழியோடு நம்ம பார்க்கறது வழக்கம். சரி, இந்த ஆனந்த ரூபன் வந்து அந்த கருத்து இருண்டு நடுநிசை வேலைங்கிறோம், மழை கொட்டுறதுங்கிறோம். கருத்திருண்ட மேகங்களெல்லாம் பார்க்கும் பொழுது மழை பொழிய இருக்கின்றது அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. மயிலுக்கு தெரியும், அது அழகா நர்த்தனம்லாம் புரியுமே. நமக்கும் நம் வாழ்க்கையிலும் கருத்திருண்டு ரொம்ப கஷ்டமான நிலை இருந்தாலும் அந்த கிருஷ்ணன் இருக்கான், அவன் கருணை மழை பொழிவான்னு அந்த நம்பிக்கையை நம்ம வந்து இழக்கக்கூடாது. பகவானிடத்துல இருக்கிற அந்த நம்பிக்கை அது என்றுமே சாலிடிஃபைடா, அது என்றும் திடமாக இருக்கணும். அது ஒரு முதல் விஷயம். பிறந்த குழந்தை எப்படி இருந்தது? தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சங்கு சக்கர கதா, ரொம்ப அழகாக சங்கு சக்கர கதா பத்மத்தோடு தங்க விக்கிரகமான ஆஹ், குழந்தை பிறந்தது. அதான ஸ்ரீமன் நாராயணாக ஸ்ரீ குருவாயூரப்பனாக ரொம்ப அழகா அவர் வந்து காட்சி கொடுத்தார். வசுதேவர் அதை பார்த்து அப்படியே ஸ்துதி பண்றார், தேவகி ஸ்துதி பண்றார். அவர்களெல்லாம் ஸ்துதி பண்ண அப்புறம் கிருஷ்ணர் சொல்றார், புத்திரங்கிற அந்த ஒரு விஷயத்துலதான் நீங்கள் இருந்தே தவிர என்னிடத்துல வந்து சேரணும்னு இருக்கிற அந்த தத்துவார்த்தத்துல உங்கள் மனம் லயிக்கவில்லை என்று சொல்லி அவர் வந்து என்னை கொண்டு போய் நந்தகோபனோட இல்லத்தில் கிடத்தி அங்க இருக்க குழந்தை கொண்டு வர சொல்லி எல்லாம் ஆச்சு. நம்ம வாழ்க்கையிலும் இதே போல நிறைய கஷ்டங்கள் வரும். பரவாயில்ல, வந்துட்டு போட்டோம். அந்த நேரத்திலெல்லாம் நம்ம நம்மை படைத்த பகவான் நமக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பான்னு அவனுடைய நாமாவை சொல்லி அவன் சரணகமலத்தை இருக்க பிடிச்சிக்கணும். அதை விட்டுட்டு எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் கொடுக்குறியே அப்படின்னு சொல்லி நம்ம அந்த முட்டாள்தனமான வலையில போய் விழுந்துடக்கூடாது. ஒன்று. இன்னொன்று, கிருஷ்ணன் என்றாலே சௌஷீல்யம் சௌலபியம். என்ன, கிருஷ்ணன் என்றாலே சந்தோஷம். எல்லாரிடத்திலும் சந்தோஷமாக சிரித்து கொண்டு சிரித்து கொண்டே அவன் நகர்வதை பார்க்கலாம். எல்லா இடங்களிலும் கிருஷ்ணன் அழுததா எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு இடத்துல அழுதான், குசேலனை கட்டிண்டு அவன் பெரியர்ச்சி அழுதான். இன்னொரு இடத்துல அழுதான், அர்ஜுனன் கிட்ட இவ்வளவு புத்தி சொல்லி கூட நீ அழறியாடா, உன் புத்திரன் போயிட்டான் அப்படின்னு அந்த சும்மா ஒரு வியாஜம். அதனால எந்த சுச்சுவேஷன் ஆனாலும் சிரித்துக்கொண்டே நகர கற்றுக்கொள்ளுங்கள். நான் கிருஷ்ணா டிவோட்டின்னு சொல்லிட்டு நம்ம நெத்திக்கிட்டு இருக்கிறதுல விஷயமே இல்லை. கிருஷ்ணா டிவோட்டினா எப்பொழுதுமே சிரித்துக்கொண்டு பாகுபாடற்று எல்லாரும் சமம்னு எல்லாரையும் அரவணைச்சுட்டு போனோம். அதுதான் கிருஷ்ணா டிவோட்டி. அந்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாள் நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி தான். ஒரு நாள் அடங்குற விஷயமே இல்லை. கிருஷ்ணனை போல வாக்கா வாழணும், கிருஷ்ணனை போல வாழணும், கிருஷ்ணனாக கிருஷ்ணனை நினைச்சு நினைச்சு நம்ம கிருஷ்ணனா மாறணும்னா எவ்வளோ பெரிய தபஸ் அது. அப்படி வாழ்ந்திருக்கின்றார்கள். நம்ம கோடான கோடி குணங்கள்ல ஒரு குணம் நமக்கு கிடைக்காதான்னு நம்ம ஏங்கணும். அந்த அளவுக்கு நம்ம பக்தி பண்ணணும்.